நண்பர்களே, இந்த சல்மான் அவங்களாம் அங்கே இருந்தாங்களா, போயிட்டாங்களா, இருக்காங்களா? ஆ, நீங்கள் எல்லோரும் உள்ளே வாங்க கொஞ்சம். வேல்கண்ணன், நீங்கள் அவங்களாம் காணா? சரி, ஓகே. நண்பர்களே, உண்மையிலே எவ்வளோ பொறுமையான ஆட்களும் முப்பது முப்பத்தஞ்சு பேருடைய உரையை ஒரு மனித மூளை வந்து கேட்காது. ஆனால் ஒரு பேரன்பு தான் ஷாவுக்கு வந்து இவ்வளோ பேரும் வந்து பேசிட்டோம். பேராசிரியர்களுடைய உரைகள், அரசியல்வாதிகளுடைய உரைகள், அப்புறம் கவிதை எழுதின கவிஞர்களுடைய உரைகள் எல்லாம் கேட்டு மிக்சடாக அந்த கூட்டம் இருந்துச்சு. அந்த அந்த டோன் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இறங்கினே வரும் ஒவ்வொருத்தருக்கும். ஆனால் நானும் ரொம்ப நேரம் சும்மா ஒரு நாலு ஐந்து நிமிஷம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். நான் நேரு தோழரை வெளியே பார்த்தப்போ அவர் வந்து கல்பட்டா நாராயணனை பற்றி எனக்கு திடீர்னு எனக்கு வம்சி புக்ஸ்க்கு மேலே அவரை பார்த்தேன். அன்னைக்கு புரியல எனக்கு, இருபது வருஷம் பொறுத்து இப்போ புரிஞ்சுச்சு அப்படின்னு ஒரு விஷயத்த சொன்னார். டக்குன்னு எனக்கு கல்பட்டா நாராயணனுடைய ஒரு ஒரு டெக்ஸ்ட்டை வந்து நம்ம எப்படி எழுதணும், ஒரு ரைட்டர் எப்படி எழுதணும் அப்படின்னா, நான் வரும்போது இப்போ கேட்டேன், முத்துலிங்கம் வந்து ஒரு பெரிய மாஸ்டர் ஒரு உலகத்தில் சிறுகதைகள். அவர் சொல்கிறாரு, ஒரு சிறு அறை அப்படின்னு ஒரு மாணவனோ ஒரு ஆசிரியரோ ஒரு லேமேனோ சொல்கிற ஒரு சிறு அறையை ஒரு ரைட்டர் வந்து ஒருபோதும் சிறு அறைன்னு சொல்லவே மாட்டான். அது எப்படி சிறு அறையிலேருந்து அவன் எப்படி சொல்லுவான்னா, ஒரு படுக்கையை கூட போட முடியாத அளவுக்கு அது குறுகி இருந்தது, அதே சிறு அறை தான் நான் சொல்கிறேன். அப்போ அதுதான் லிட்ரேச்சராக மாறுது. அதே மாதிரி காலத்தை எல்லாத்தையும் நான் இப்போ கல்பட்டா நான் நான் ஏன் சொன்னேன்னா, சுமித்ரா அப்படின்னு அவருடைய ஒரு நாவலை வந்து சைலஜா தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருந்தார். இத்திர மாத்திரம் அப்படின்னு மலையாளத்தில் அந்த நாவல் வந்துருச்சு. அந்த நாவலினுடைய ஆரம்பத்தில் வாசுதேவன் அப்படின்னு ஒருத்தர் டெய்லி எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு வாக்கிங் போய் ஒம்பது மணிக்கு வீட்டுக்கு வருவார். அன்றைக்கி அவர் ஏழு மணிக்கு வாக்கிங் போனார். எட்டு மணிக்கு அவருடைய மனைவி வந்து ஹார்ட் அட்டாக்ல இறந்துட்டாங்க. யாருக்குமே தெரியாது, வீட்டில் அவங்க செத்துட்டாங்க. ஒம்பது மணிக்கு இவர் வர்றார். வந்து பார்த்தா ஒய்ஃப் வந்து இறந்துட்டாங்க, எட்டு மணிக்கு இறந்துட்டாங்க. ஒரு டெக்ஸ்ட்டுன்றது எவ்வளோ பெரிய அடர்த்தியானதுன்னா, கல்பட்டா நாராயணன் எழுதுறாரு, அவளுடனான அவர் உலகத்தில் அவள் கூடுதலாக ஒரு மணி நேரம் வாழ்ந்திருந்தாள் என்று அந்த டெக்ஸ்ட்டை ஆரம்பிக்கிறார். எட்டு மணிக்கு இறந்துட்டா, ஆனால் அவருக்கு ஒம்பது மணிக்கு தான் தெரியும். அப்போ அவருடனான அவள் உலகத்தில் கூடுதலாக சுமித்ரா ஒரு மணி நேரம் வாழ்ந்திருந்தாள் என்று எழுதுறார். அதான் literature. அப்படியே பிளெயினாக சொல்கிறது வந்து ஒருபோதும் லிட்ரேச்சராக மாறவே மாறாது. ஆனால் அப்படி ஒரு லிட்ரேச்சருக்குள்ளே ஒருத்தர் வரணும் அப்படின்னு ஆசைப்படுற இடம் இருக்குல்ல, அதுவே ரொம்ப பெரிய இடம். நான் அப்படி தான் சாவை பார்க்குறேன். பிஸ்னஸ், வட்டி கூடுறது, ஃபைனான்ஸ் நடத்துறது. ஜெயகாந்தனை நாங்கள் திருவண்ணாமலையில் கூப்பிட்டு பேசும்போது அவர் சொன்னார், என்ன கொடுமை, இவன் வட்டி கூடுகிறான், ஃபைனான்ஸ் நடத்துகிறான், அப்படியே கொஞ்சம் கவிதையும் எழுதுகிறான் அப்படின்னார். அது முடியாது, இது வேற அது வேற. இந்த கிட்டத்தட்ட சித்தப்பிரமை பிடித்தவனுடைய ஒரு மனநிலை தான் ஒரு எழுத்தாளனுடைய மனநிலை. கம்ப்ளீட்டாக அவன் வந்து எல்லாத்தையும் மறந்து தான் ரைட்டிங்குள்ளே வர முடியும். எல்லாத்தையும் அழித்து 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 ரைட்டிங்குள்ளே வர முடியும். அதே கல்பட்டா நாராயணன், அதே சுமித்ராவில் எப்படி ஒரு காலத்தை ஒரு எழுத்தாளன் உள்ளடக்குகிறான்னா, வயநாட்டில் தான் அந்த கதை நடக்குது, காப்பி எஸ்டேட்டுக்கு நடுவில். வயநாட்டின் ஒரு கொய்யா காயை சுமித்ரா சாப்பிட்றா. கல்பட்டா நாராயணன் எழுதுறாரு, அந்த கொய்யா பழத்தின் உள்ளே குளிர் உறைந்திருந்தது என்று எழுதுகிறார். குளிர் வந்து கொய்யா பழத்தின் உள்ளே உறைந்திருந்தது என்று ஒரு ரைட்டர் ஒரு ஒரு வரியையும் வந்து அப்படியே செதுக்குகிறார். அதே மாதிரி நண்பர்களே, ஒரு நான் கிட்டத்தட்ட ஏழு எட்டு கதையை படித்து முடித்தேன். எனக்கு என்னென்னா, சா வந்து இதை ஃபிக்ஷனாகவும் எழுதலாம், நான் ஃபிக்ஷனாகவும் எழுதலாம். அதில் கதைகளாக ஃபிக்ஷனாக கரு கூடுறது வந்து பல இடங்களில் மிஸ் ஆகுது. அப்புறம் அதனால் ஒன்றும் இல்லை, ஒரு நான் ஃபிக்ஷன் கூட எழுதலாம், எல்லாத்தையும் கதையாக எழுதணும் அப்படின்னு எந்த அவசியமும் இல்லை. ஆனால் நம்மளை எங்கே போய் ஒரு வாசகனை அதை நிறுத்தணும் அப்படின்னா, நான் மொத்த புத்தகத்தையும் படிச்சிட்ட பிறகு முதல்ல எனக்கு அவர் எந்த லேண்ட்ஸ்கேப்பை எழுதியிருக்கிறாருன்னு தெரியணும், எந்த காலத்தை எழுதியிருக்கிறாருன்னு தெரியணும். அப்புறம் இப்போ நான் இன்னைக்கு காலையில் அமெரிக்காவிலேருந்து வந்திருந்த என்னுடைய ஒரு டிரான்ஸ்லேட்டர் சொன்னார், நான் வந்து எனக்கு புதுசாகவே தெரியல திருவண்ணாமலை, இந்த சர்ச்சு எனக்கு தெரியும், எனக்கு வந்து கார்மேல் சர்ச்சு தெரியும், டேனிஷ் மிஷன் ஸ்கூல் தெரிஞ்சு, அண்ணாமலையார் கோயில் தெரிஞ்சு, இது எல்லாமே நான் பவா கதையில் படிச்சுட்டேன் அப்படின்னார். அது மாதிரி தான் ஒரு ஒரு ரைட்டரும், தி ஜானகிராமனை படித்த ஒருத்தன் தஞ்சாவூர் மாவட்டத்துக்கு எந்த பஸ்லேயுமே ஏறி யார்ட்டையுமே வழி கேட்க வேணாம், எல்லாமே தெரியும். அவருடைய நாவலில் படித்த ஒருத்தருக்கு வந்து எல்லாமே தெரியும். அசோகமித்திரனை படித்த ஒருத்தனுக்கு சென்னையில் உள்ள எந்த ஏரியாவுக்குமே வழி கேட்கணும், எல்லாமே அசோகமித்திரனுடைய நாவலில் இருக்கு. ஆக அந்த நிலப்பரப்பை மிக மிக நுட்பமாக ஒரு ரைட்டர் வந்து பதிவு செய்ய வேண்டும். அது ஒன்று. ரெண்டாவது, ஒரு நல்ல வாசகனால் மட்டுமே முற்றி முறுக்கேறி ரைட்டிங்க்கு அவனை கொண்டு போகும். நீங்கள் ஒரு நல்ல வாசகனாக இல்லாத யாராலையும் மிக நிச்சயமாக உதிர்ந்து போகிற எழுத்தை மட்டும்தான் எழுத முடியும். எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்குது, நான் இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி புக்லேண்ட்ஸில் குழந்தைகள் பெண்கள் ஆண்கள் என்கிற ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போயிருந்தேன். அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் சுந்தரராம சாமியினுடைய அந்த புத்தகத்தை ஜெயகாந்தன் பெற்றுக்கொண்டார். உங்களுக்கு தெரியும், ஜெயகாந்தன் ஒரு நாலு நாலரை அடி உயரம் தான் இருப்பார். அவர் அந்த புத்தகத்தை வாங்கிட்டு பேச ஆரம்பித்தார். பேசும்போது சொன்னார், ஒரு நல்ல வாசகன் என்பவன் சங்கீதம் கேட்பது மாதிரி வாசிக்க வேண்டும் என்று ஆரம்பித்தார்.
அந்த ஒரு வரியை கேட்டுவிட்டு நான் புக்லாண்ட்ஸ்லேருந்து வெளியே வந்துட்டேன். ஒரு நல்ல வாசகன் என்பவன் சங்கீதம் கேட்பது மாதிரி படிக்க வேண்டும் என்று ஆரம்பித்தார். ஆரம்பித்து அந்த நாவலை பற்றி விரிவாக ஜெயகாந்தன் பேசி முடிக்கிற போது சொன்னார், ஆகவே நான் ஒரு நல்ல வாசகன் இல்லை என்று அந்த உரையை முடித்தார். இப்போ அப் அப்படி என்றால் சங்கீ மியூசிக் எப்படி கேட்பீங்களோ எல்லாவற்றிலிருந்தும் உங்களை அறுத்து கொண்டு ஒரு இசைக்கு உங்களை எப்படி ஒப்பு கொடுப்பீர்களோ அப்படி ஒரு வாசிப்புக்குள்ளாக ஒரு வாசகன் போகிற போது அந்த வாசிப்பு மிக நிச்சயமாக உங்களை கைப்பிடித்து கூட்டின்னு போய் ரைட்டிங்க்கு பக்கத்தில் தான் விடும். வேற எங்கேயுமே அது வந்து உங்களை டைவர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லவே இல்லை. நாம் எழுதுகிற அந்த பொருள் இதுவரையிலும் வேற எந்த ரைட்டரும் எழுதாததாக வேற இருக்க வேண்டும். எல்லாத்தையும் எழுதிட்டான்ல, அதை எதுக்கு நம்ம மறுபடியும் எழுதணும்? உதாரணத்துக்கு நான் பல மேடைகளில் சொல்லியிருக்கிறேன், வண்ணநிலவனுடைய எஸ்தர் என்கிற ஒரு கதையை நான் பிகாம் படிக்கும்போது படித்தேன். நான் இதுவரையிலும் ஒரு பத்து மேடைகளில் அந்த கதையை எப்படியாச்சும் சொல்லின்னு ட்ரை பண்ணுவேன். ஒரு மேடையில் கூட நான் எஸ்தர் கதையை இதுவரையிலும் சொன்னதாக எனக்கு ஞாபகமே இல்லை. நான் முதல் வரியை சொல்லும் போதே நான் அந்த கதையிலிருந்து விடுபட்டு விடுவேன், அல்லது அந்த கதை எனக்கு அவ்வளவு துக்கத்தை கொண்டு, ஒரு வரிதான், ஒன்றுமில்லை. வண்ண வண்ணநிலவன் அந்த எஸ்தர் கதையை கடைசியில் எஸ்தர் சித்தியை ஊரிலேயே விட்டுவிட்டு போவதென்று முடிவானது, அவ்வளோதான். இதற்கு மேல் நான் அந்த கதையை சொன்னதே இல்லை. ஏன்னா அந்த கதைக்கு பின்னால் என்ன நடக்கப் போகிறதுன்னு எனக்கு தெரியும். எப்படி தெரியும் என்றால், ஒரு மகா பெரிய பஞ்சம் நடக்கிறது. அந்த ஊரில் உள்ள கால்நடைகள், ஆட்கள் எல்லாரும் ஒவ்வொருத்தராக போய் போய்கொண்டே இருக்கிறார். அந்த எஸ்தர் சித்தி தான் இந்த குடும்பத்தை உருவாக்கினவள். அந்த எஸ்தர் சித்தி தான் இந்த குடும்பத்தை தாங்கி கொண்டிருப்பாள். ஆனால் எஸ்தர் சித்திக்கு வயதாகிவிட்டது. ஒரு வயதான எஸ்தர் சித்தியை கூப்பிட்டுன்னு இவர்கள் ஊரை காலி பண்ணின்னு போக முடியாது. ஏனால் அவளால் நடக்க முடியாது, அவளால் சுமைகளை தூக்க முடியாது. ஆனால் அவ்வளவு பிரியமான அந்த எஸ்தர் சித்தியை ஊரிலேயே விட்டு விட்டு போவது என்று முடிவானால் அவள் அனாதை பிணமாக நாளைக்கோ நாளை மறுநாளோ பட்டினியால் சாகப் போகிறார்கள் என்று அர்த்தம். அதை எந்த அந்த எழுத்தாளர் ஒரு வரி கூட எழுதவே இல்லை. அவள் செத்துருவா, இவங்கெல்லாம் ஊரை விட்டு அவளை வீட்டிலேயே விட்டு போயிட்டாள்னா அவள் ஒரு நாள் கூட இருக்க மாட்டா, அவளால் பசி தாங்க முடியாது, அவள் ஏற்கனவே பட்னி. இதை எதையுமே ஒரு ரைட்டர் சொல்லவில்லை. கடைசியில் எழுத்தாளன் கடைசியில் எஸ்தர் சித்தியை ஊரிலேயே விட்டுவிட்டு போவது என்று முடிவானது என்கிற ஒரு வரி ஒரு வாசகனை ஒரு இரவு இல்லை, நாற்பது வருஷமாக அந்த வரி என்னை தொந்தரவு பட்டி கொண்டே இருக்கிறது. ரைட்டிங் அவ்வளோ முக்கியம் என்று நான் கருதுகிறேன். நண்பர்களே, கடைசியாக நேற்று நண்பர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது திடீரென்று எனக்கு ஒரு கதை ஞாபகம் வந்தது. எனக்கு வந்து நான் சிறுகதைகளில் மாஸ்டர் என்று நினைக்கக்கூடிய முத்துலிங்கத்தினுடைய ஒரு கதை. ஷா அப்படி தவற விட்டிருந்தால் முத்துலிங்கத்தை, அசோகமித்திரனை, ஜி நாகராஜனை, திலீப் குமாரை, அப்படி முக் மிக முக்கியமான எழுத்தாளர்களை தேடி தேடி நான் வாசிக்கிற ஆரம்பிக்கிற போது இந்த எழுத்தாளர்களுக்கு மத்தியில் நம்முடைய இடம் எங்கே அப்படின்னு கரெக்டாக நமக்கு தெரிஞ்சிடும். அது வந்து நம் உங்களை பயமுறுத்துவதற்கோ கருணாவை எழுதக்கூடாது என்பதற்காகவோ ஒருபோதும் நான் சொல்லவே இல்லை. நான் தான் கருணாவை ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த கவர்னர் ஹெலிகாப்டர் தொகுப்பை போட வச்சேன். தமிழ்நாட்டிலேயே ஃபிக்ஷன் நான் ஃபிக்ஷன் சேர்த்து ஒரு தொகுப்பு, அது மட்டும்தான். அதுக்கு முன்னாடியும் வந்ததில்லை, அதுக்கு பின்னாடியும் வந்ததில்லை, அப்படி இல்லை. ஆனால் நான் நம்முடைய எழுத்து வந்து காலத்திற்கும் நிற்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். முத்துலிங்கத்துடைய ஒரு கதை இருக்கிறது. அந்த கதை பதினெட்டு வருஷத்துக்கு முன்னாடி இலங்கை அகதிகளாக ஒரு முப்பது வருஷங்களாக மக்கள் போய்கொண்டே இருக்கிறார்கள். அப்படி ஒரு பையன் வந்து ஸ்வீடனுக்கு போகிறான். அந்த ஏர்போர்ட்டில், இலங்கையினுடைய அந்த கொழும்பு ஏர்போர்ட்டில் ஒரு அம்மா வந்து அவனை, அந்த பிள்ளையை எப்படியாவது ஃப்ளைட் ஏற்றுற வரலும் அவன் உயிரோடு இருந்தால் போதும் என்று ஏற்றி விடுகிறான். ஃப்ளைட்டு ஏறி அவன் ஃப்ளைட்டில் உட்கார்ற வரலும் கூட அவளுக்கு நம்பிக்கை இல்லை. எந்த சமயத்திலும் குண்டு வெடிக்கலாம், எந்த சமயத்திலும் அவன் திருப்பி அனுப்பப்படலாம், எந்த சமயத்திலும் அவன் துப்பாக்கிக்கு இரையாகலாம். அப்படி போன ஒரு பையன் பதினெட்டு வருஷத்துக்கு பிறகு இன்றைக்கு தன்னுடைய அம்மாவுக்கு ஒரு விசா எடுத்து, நான் நல்லா இருக்கேன், நான் வந்து ஒரு ஸ்வீடன் பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்கினேன், நீ என்னோட வந்துரம்மா என்று அவளை அழைக்கிறான். அது ஸ்வீடன் ஏர்போர்ட்டில் போய் அந்த அம்மாவை அவன் வந்து ரிசீவ் பண்ண போகிறான். அம்மா இப்போ எப்படி இருப்பாங்கன்னு தெரியாது. அனுப்பும்போது தான் அம்மாவனுடைய உருவத்தை பார்த்திருக்கிறான். ஆனால் ஒரு அம்மா இவனை ஏர்போர்ட்டில் பார்த்த உடனே ஓடி வந்து ரெண்டு பேரும் கட்டி தழுவுகிறார்கள். அந்த அம்மா வந்து கேட்குறாங்க, எத்தனை பிள்ளைங்க? ரெண்டு பிள்ளைங்க. இல்லை, எத்தனை பிள்ளைங்க? ஓ, இன்னும் குழந்தையே பெற்றுக்கல. அதான் கதை. இன்னும் குழந்தையே பெற்றுக்கல ஏன்? அப்புறம் சொல்கிறான் வாமா என்று கூட்டணும். பையன் ரொம்ப சௌரியமான, அகதிலாம் இல்லை, பெஸ்ட் லைஃப்பில் இருக்கிறான். அதனால தான் நான் அம்மாவை கூப்பிட்டுங்கினான். இப்போ அந்த வீட்டில் அம்மா அவனோட இருக்கிற போது அப்போ தான் அவனுக்கு ஒரு, அந்த அம்மாவுக்கு ஒரு உண்மை தெரிகிறது. சாதாரணமாக ஸ்வீடனில் ரெண்டாயிரத்தி நாற்பதில் என்ன நடக்கும் என்கிற ஒரு கற்பனையில் முத்துலிங்கம் இந்த கதை எழுதியிருக்காரு. சாதாரணமாக ஒருத்தர் போய் ஒரு மனைவியோட உடல் உறவை வச்சு ஒரு குழந்தைலாம் பெற்றுக்க முடியாது. அங்கே வந்து நீ போய் கல்யாணம் பண்ண உடனே ஸ்வீடன் அரசாங்கத்தில் உன்னுடைய ஸ்டேட்டஸ் வந்து பதிவு பண்ணிடணும். அவங்க வந்து ஸ்வீடனுடைய மக்கள் தொகை இப்போ நாலு கோடியே முப்பத்தி ரெண்டு லட்சம்னா அது ஒன்று ஏறக்கூடாது, ஒன்று குறையக்கூடாது. ஒன்று குறைஞ்சிச்சுன்னா ஒருத்தன் செத்துடணும். ஒருத்தன் செத்துட்டா அவன் சீனியாரிட்டி பிரகாரம் பார்த்து உங்களுக்கு ஒரு ஃபோன் பண்ணி நீங்கள் ஒரு குழந்தை பெற்றுக்கலாம் என்று டிக் அடிப்பான். அப்போ தான் நீங்கள் ஒரு குழந்தையே பெற்றுக்க முடியும். இப்போது இவங்களுடைய டேன் இன்னும் வரவே இல்லை.
இவங்களுடைய டேர்ன் இன்னும் வரல, இவங்களுக்கு ஃபோன் வரல, அப்படி இவங்க வீட்டில் யாராவது ஒரு முதியவர்கள் இறந்துட்டால் ப்ரிஃபரன்ஸ் உண்டு. இப்படி ஒரு சட்டத்துக்குள்ளாக அவர்கள் வாழ்ந்திருப்பாங்க. இந்த அம்மாவுக்கு நம்ம நாடு மாதிரி இலங்கையிலேருந்து போன அம்மா இதை தாங்கிக்கவே முடியாது. இது என்ன என்னடா சயின்ஸு, என்ன டெக்னாலஜி, ஒரு குழந்தை பெற்றுக்கிறதுக்கு போய் கவர்மெண்ட்டுக்கிட்ட நம்ம வெயிட் பண்ணுமா இப்படியே நினச்சிருப்பாங்க. ஒரு நாலு நாள் பொறுத்து, நான் ரொம்ப ஷார்ட் பண்ணி இந்த கதையை சொல்கிறேன். ஒரு நாலு நாள் பொறுத்து ஒரு நாலாவது வீட்டிலேருந்து ஒரு பெரிய சயின்டிஸ்ட் வந்து ஒரு இருபது பேருக்கு ஒரு டின்னர் கொடுக்குறேன், எங்கள் வீட்டுக்கு வாங்கன்னு கூப்பிடுவார். அந்த இருபது பேரில் ஒருத்தராக இந்த அம்மாவையும் கூப்பிடுவார். இந்த அம்மாவுக்கு உலக சந்தோஷமாயிடும். ஏன்னா இலங்கையெல்லாம் இவங்க யாராலையும் பொருட்படுத்தாத ஒரு லேடி, ஒரு அனாதை, ஒரு அகதி, நம்மளை பொருட்படுத்தி ஒரு சயின்டிஸ்ட் வந்து நமக்கு ஒரு இன்விடேஷன் கொடுத்துக்கிறாரே அப்படின்னு எல்லாரும் அதுக்கு போவாங்க. அவர் எல்லாருக்கும் விருந்தெல்லாம் குடிச்சிட்டு கொடுத்துட்டு கடைசியாக ஒரு இது மாதிரி சாந்தமூர்த்தி மாதிரி ஒரு தொகுப்பாளினி வந்து கடைசியாக இப்பொழுது பேராசிரியர் விஞ்ஞானி அவர்கள் ஒரு சிற்றுரை ஆற்றுவார் என்று சொல்வார்கள். அவர் அந்த சிற்றுரை கதையினுடைய ரொம்ப ரொம்ப நுட்பமான பகுதி இது. அவர் சிற்றுரை ஆற்றும்போது சொல்வார், my dear friends, என்னுடைய அடுத்த பிறந்த நாளைக்கு நான் உங்களை யாரையும் அழைக்கப் போவதில்லை என்று சொல்வார். எல்லாருடைய முகமும் லேசாக இருளும். அநேகமாக இதுதான் என்னுடைய கடைசி பிறந்த நாள் என்று அர்த்தம். ஸ்வீடன் அரசாங்கத்திற்கு இன்னொரு குழந்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை நான் வழங்கப் போகிறேன் அப்படின்னு சொல்வார். இப்போ இவர் என்னன்னா அவ்வளோதான், நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்க போகிறேன் என்பதை அவ்வளவு இலக்கியபூர்வமாக இந்த அம்மாவை அதிர்ச்சியாயிடும். என்னடா இது, இவ்வளோ கூப்பிட்டாரு, சாப்பாடு போட்டார், சாப்பாடு போட்டு அடுத்த தடவை உங்களெல்லாம் கூப்பிட மாட்டேன்ட்டாரு, அவ்வளோதானா என்று அந்த அம்மா டிஸ்டர்ப் ஆகிடும். சாப்பிட்டதெல்லாம் போதை இறங்கிச்சுன்னுவாங்களா, அந்த மாதிரி வீட்டுக்கு போய் திக்பிரமை பிடிச்சி உட்காந்துக்கும். ஒரு நான்கு நாள் பொறுத்து அவங்க அவங்க அந்த அம்மாவுடைய மருமகள் அந்த அம்மாவை கூப்பிட்டு பையனும் மருமகளும் எப்படி சொல்கிறதுன்னு தெரியாமல் கூட உட்காந்து கம்ப்யூட்டரை ஆன் பண்ணி அந்த அம்மாட்ட சொல்லுவாங்க, இன்னும் நாங்கள் குழந்தை பெற்றுக்கொள்வதற்கு பத்து வருடங்களுக்கு மேல் காத்திருக்க வேண்டும் அம்மா. அம்மா மகனுடைய முகத்தை பார்ப்பாள். மகன் அம்மாவுடைய முகத்தை எதிர்கொள்ள முடியாமல், மகனை நான் ஏதாவது உனக்கு செய்ய வேண்டுமா என்று அம்மா கேட்பாள். ஒரு மௌனம் அந்த இடத்தில் அப்படியே உறைபனி மாறி உறைந்திருக்கும். முத்துலிங்கம் அந்த கதையை இப்படி முடிக்கிறார். அம்மா ஒரு சிற்றுரை ஆற்றுவதற்கு தயாரானால் என்று கதையை முடிக்கிறார். எனக்கு ஒரு சிறுகதை என்பது ஒரு சிறுகதை என்பது என்னை இப்படி ஆட்கொள்ள வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். ஒரு சிறுகதை என்பது என்னை ஒரு பல இரவுகள் தூங்க விடாமல் செய்ய வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன். இந்த முயற்சியை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா ஒரு ஒரு புத்தகம் எழுத வேண்டும் என்கிற ஒரு அவர் தமிழ்ச்சங்கத்தில் இருந்தது, அருள்வேந்தனோடு சேர்ந்து செயல்பட்டது. அருள்வேந்தன் எல்லாம் நான் பார்க்கும் போதெல்லாம் சொல்லியிருக்கிறேன், நீங்கள் இந்த செயல்பாடுகள் எதுவுமே ஒன்றுமற்றதாக ஆகிவிடும், ஒரு புத்தகம் மட்டும்தான் இந்த உலகத்தை உங்களை கொண்டு போய் சேர்க்கும் என்று. அந்த முயற்சியை ஷா தொடங்கியிருக்கிறார், தைரியமாக தொடங்கியிருக்கிறார். நீங்கள் மற்ற எல்லா விஷயங்களிலிருந்தும் விடுபட்டு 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 கிட்டத்தட்ட ஒரு நிர்வாண மனிதனாக நிற்கிற போதுதான் எழுத்து நமக்கு கை கூடும் நண்பர்களே. நமக்கு அதனுடைய எதிர்பார்ப்பு, அதனுடைய வேறு எதுவுமே ஒரு ரைட்டருக்கு தேவையே இல்லை. அவன் எல்லா அவமானத்தையும் படுவதற்கு தயாராக வேண்டும். நீங்கள் துரோகம் என்று அதை பற்றியான ஒரு கதை எழுதியிருக்கிறீர்கள், தலைப்பு துரோகம் இல்லை. ஆனால் அந்த கதை ஒரு பார்வை தானா? உங்களுடைய அனுபவத்தில் இந்த உலகத்தில் எழுதுகிற ஒவ்வொருவனுக்கும் வாய்க்கப்பெற்ற எல்லோருக்கும் அவன் தன்னை நியாயவானாக மாற்றிக்கொண்டுதான் ஒரு கதையில் எழுத முடியும். ஆனால் அந்த கதைக்கு நாலு பார்வைகள் இருக்கிறது. நான்கு நண்பர்களும் அந்த கதையை தனித்தனியாக எழுதினால் நான்கு பேரும் என்னை தவிர மற்ற எல்லோரும் துரோகிகள் என்று எழுதுவார்கள். அதுதான் ஒரு ரைட்டிங்குடைய காலம் மட்டும்தான் இந்த நாலு பேரில் யார் துரோகி என்பதை பொதுவான மனநிலையில் வைக்கும். இந்த உலகத்தில் யாருமே தன்னை தவிர இந்த உலகம் முழுக்க அயோக்கியத்த அயோக்கியத்தனத்தால் நிறைந்தது என்றுதான் மொத்த உலகமுமே நினைத்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஒவ்வொரு விஷயத்திற்கும் இந்த உலகத்தில் வெவ்வேறான பார்வைகள் இருக்கிறது. எனக்கு அந்த தண்டபாணி நான் யார்கிட்ட சொன்னேன் காலைல, சாவுடைய கைகள் எழுதக்கூடிய கைகள் தான் சொன்னேன். தலைவா இது நீ மேடையில் சொல்லிட்டா அவர் போதுமே என்னார். அதான் இல்லை, அவரை வாழ்த்துவதற்காகலாம் இல்லை, பார்த்தோன்னே சொல்லிடலாம், இந்த கை வந்து லஞ்சம் வாங்குற கை, இந்த கை வந்து எழுத வேண்டிய கை தான். ஆனால் மிக கடுமையாக இன்றையிலிருந்து நீங்கள் அர்ப்பணித்து உங்களை முழுக்க முழுக்க வாசிப்புக்கு ஒப்பு கொடுத்தீர்கள் என்றால் ஒருவேளை ஒரு காத்திரமான ஒரு பத்து கதைகளை இந்த உலகத்தில் நீங்களும் நீங்களும் எழுதிவிட கூடும். திருவண்ணாமலை வேல்கண்ணன் சொன்ன மாதிரி ஜி முருகன்ட்டெல்லாம் என்ன பிரச்சனையாச்சுன்னா, எனக்கு அந்த ஜவ்வாது மலைவாரம், செங்கம் அந்த ஏரியாவை முழுக்க அவர் வந்து லேண்ட்ஸ்கேப்பில் கொண்டு வந்துருவார்னு நான்லாம் எதிர்பார்த்தேன். ஆனால் அவருடைய டோன் வேறையா திரும்பிடுச்சு. இப்போ கவிதைகளில் கண்டராதித்தன் மாதிரி, காலபைரவன் மாதிரி சில நண்பர்கள் கொண்டு வர இந்த லேண்ட்ஸ்கேப்பை முருகன் வந்து தனக்கு வாய்த்த வாய்ப்பை வந்து தவற விட்டார்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த இடத்திலிருந்து நீங்கள் தொடர வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். அதற்கு நீங்கள் செய்ய வேண்டியது வேற ஒன்றுமே இல்லை. நம்ம இப்போ இது மாதிரி கூட்டங்கள் நடத்துறது அதெல்லாம் கூட இல்லை. வாசிப்பு, இந்த வாசிப்பை எங்கிருந்து தொடங்குவது? நான் காலையில் ஒரு கூட்டம் நடத்தணுங்க, இங்கிருந்தும் தொடங்கலாம் அப்படின்னு. இப்போ இங்கிருந்து தொடங்க வேண்டிய இந்த வாசிப்பு நினைத்தாலே நம்மளுக்கு பயமாக இருக்கும். அவ்வளவு புத்தகங்கள் நம்ம முன்னால் வாசிப்பதற்கு இருக்கிறது. அப்படி வாசித்து முற்றி அதிலிருந்து திளைத்து ஒரு வயநாட்டின் குளிரை கொய்யாக்காயின் உள்ளே இருந்தது என்று கல்பட்டா நாராயணன் எழுதின ஒரு வரி மாதிரி உங்களிடமிருந்து ஒரே ஒரு வரி வந்தால் அது literature உலகத்துக்கு நீங்கள் செய்த மிகப்பெரிய விஷயம் என்று நான் கருதுகிறேன். என்னுடைய எளிமையான வாழ்த்துக்கள். நன்றி.